ஆ?
படிங்க.
நாள் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பகுத்தறிவு பகலவன் பெரியார் நினைவகம் பிறந்த இல்லம் பார்க்கும் பெரும் பேறு எனக்கும் என்னுடன் வந்த ஜவாது புலவர் பேரன் திரு ஜமால் முகமது, கவிஞர் இறைமதி சிங்கப்பூர், வலைத்தமிழ் ச பார்த்தசாரதி அமெரிக்கா, வேலாயுத பாளையம் ரமேஷ் ஆகிய நண்பர்களுக்கும் இன்று கிடைத்தது. இல்லம் எனக்கு இளமைக்கால இளமைக்காலம் முதல் இன்று வரை எனக்கு இருந்த பெரியார் தொடர்பு அனைத்தையும் நினைவுக்கு வந்தன.
ஆ.
இங்கே
கண்ணாடி போட்டுக்கிறீங்களா?
என்ன?
கண்ணாடி இதுக்குள்ளதல்ல, படி படிப்பதற்காக உள்ளதல்ல.
நீங்க போட்டுங்க போட்டு. ஆ ஆ.
எனக்கும் இளமை காலம் முதல் இன்று வரை எனக்கு இருந்த பெரியார் தொடர்பு அனைத்தும் நினைவுக்கு வந்தன. பெரியாரை பார்த்தும் அவர் பேச்சை என்ன படிக்க பாருங்க, எழுத்து புரியல,
கேட்டோம் கேட்டும். நான் நான் வரேங்க, நான் வரேன்.
செய் செய்மடுத்து
செவிமடு.
செவிமடுத்து. ம்
அவர் நூல்களை படித்தும் சிந்தனை திறனும் அறிவாற்றலும் பெற்றவன் நான்.
ம்
மேலும் தமிழர்கள் இன்று தலைநிமிர்ந்து நடக்க தலையாய காரணமாக இருந்தவர் பெரியார்தான் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு.
அசைக்க முடியாது.
ஒவ்வொரு தமிழனும் பெரியார் பிறந்து வாழ்ந்த இந்த இல்லத்திற்கு வந்து காண வேண்டும், அவர் கொள்கையை பேண வேண்டும். இது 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 வழிவகுக்கும் பெரியார் சீர்திருத்த மனிதனை இது காண வேண்டும், பேண இது வழிவகுக்கும்.
ம்
பெரியார் சீர்திருத்தம் மனிதனை சிந்திக்க வைத்தது, செயலாற்றவும் வைத்தது. அதன் பயன்தான் தமிழர்கள் அனைவரும் இன்று தலை நிமிர்ந்து வாழ்கின்றனர். அவரை நினைத்து நன்றி பாராட்டுவது தமிழர்களின் தலையாய கடன். இன்று உலகம் போற்றும் உயர்ந்த தலைவராக, தமிழகத்தின் சாக்ரட்டிஸாக வாழ்ந்து காட்டிய தொண்டர் திலகம்தான் பெரியார் என்பதை இந்த இல்லம் வருபவர் உணர முடியும்.
இவ்வில்லத்தை இன்னும் மேம்படுத்தும்.
இல்லத்தை இன்னும் மேம்படுத்த வேண்டும். புதிய தொழில்நுட்பம் வழி என்ன செய்யலாம் என எண்ணி பார்க்க வேண்டும். இதனை இதனை நன்கு போற்றும் பணியாற்ற பணியாளர்களுக்கு என் பாராட்டும் வாழ்த்தும் உரியனவாகுது
இருங்க, மேலே வந்து சுப திண்ணப்பன்
ம். திண்ணப்பன்
அப்படின்னு போட்டுங்க.
நாங்கள் இங்கே மேலே எழுதிடலாங்களா ஐயா?
தமிழ். ஆ ஆ எழுதி.
நாங்கள் எழுதிடுறோங்க. தமிழ்
தமிழாகரர்.
இதை இதை வேணால் போடுங்களா?
ஆகரர்.
அது வீட்டு அட்ரஸ் வேணால் போடுவீங்களா?
ஆ, அது கேட்டிருக்காங்க. முகவரியெல்லாம் போட்டு உங்கள் நம்பர்லாம் போட்டு
ஆ, போட்டு.
இந்தாங்க.
அதில் அதுவா
இந்த
உங்கள் நானே
அதாவது அந்த கண்ணாடி வந்து படிப்பதற்குரியதில்லை,
திண்ணப்பன், தமிழாகரர்
சரி, பார்ப்பதற்குரிய
பார்ப்பதற்குரிய கண்ணாடி.
முனைவர் சுப திண்ணப்பன்.
கண்ணாடி.
என்னுடைய பேனா என்னுடையதா?
இல்லை இல்லை இல்லை,
யாருது? என்னுடைய ஃபோனுங்க.
அவங்க வச்சிருந்தாங்க.
உங்கள்கிட்ட இருக்கு என்னுடைய ஃபோனுங்க.